அலெக்ஸாண்டர் பாரத நாட்டினுடைய பகுதியிலிருந்து தன்னுடைய ஒரு படையை பிரிவினுடன் வெளியேறிய பின்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, அந்த வீரன், அதாவது கிரேக்க படைகளை பாரதத்தினுடைய வடமேற்கு எல்லையிலிருந்து துரத்திவிட்ட அந்த வீரன் பிக்சருக்கு வராரு. அந்த வீரனுடைய பெயர் நான் கல்லூரியில் பேசும் பொழுது கேட்பது உண்டு. அப்படி கிரேக்க நாட்டு படைகளை அலெக்சாண்டர் பாரத நாட்டிலிருந்து வெளியே சென்ற பின்னர் கிரேக்க நாட்டு படைகளை முறியடித்த பாரத நாட்டினுடைய வீரனுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் 100க்கு 90 பேர் தெரியலன்னு தான் சொல்கிறாங்க. அந்த வீரனுடைய பேர் கேட்டால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உடனே புரிஞ்சுப்பீங்க. அந்த வீரனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் கிரேக்க படைகளை வெளியே துரத்தி விட்டான் அப்படிங்கிற அந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது. இங்கே தான் நான் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா இந்த சரித்திரத்தை எழுதினவங்க ஐரோப்பியர்கள். அவர்கள் பாரத நாட்டினுடைய வெற்றியை கொண்டாடவில்லை. பாரத நாட்டினுடைய வெற்றியை நம்முடைய குழந்தைகளுக்கு கூற வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. அலெக்சாண்டர் வந்தான், பாரத நாட்டினுடைய பகுதியை பிடித்தான் என்று மட்டும்தான் கூறுவார்களே தவிர அதற்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிற அந்த விஷயத்தை நாம் நம்ம நாட்டு புராணங்கள், நம்ம நாட்டு வரலாற்று பெட்டகங்கள் அல்லது நம்ம நாட்டு சரித்திர ஆசிரியர்களிடம் தான் கற்றுக்கொள்ளணும். இப்போ அந்த வீரனுடைய பெயர் சந்திரகுப்த மௌரியன். சந்திரகுப்த மௌரியன் யாரு அப்படின்னா அவர் மௌரிய பேரரசர் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் சந்திரகுப்த மௌரியன் எப்படி பட்டத்துக்கு வந்தான் அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? சந்திரகுப்த மௌரியனை பேரரசராக மாற்றியது யார்? இதற்கு பின்னாடி ஒரு ருசிகரமான சம்பவம் இருக்கு, அதை நான் சொல்றேன். சாணக்கியா, அர்த்த சாஸ்திரத்தை எழுதின சாணக்கியார், கௌடில்யர் அப்படின்னு சொல்ற சாணக்கியார். அவர் யாரு? அவரு தக்ஷசீலம் அப்படின்னு நம்ம நாட்டில் இருந்த ஒரு பகுதியில் ஒரு பெரிய பல்கலைக்கழகம் இருந்துச்சு. நம்ம நாட்டில் பண்டைய காலங்களில் எத்தனை பல்கலைக்கழகங்கள் இருந்திருக்கு? இது யாருக்காவது தெரியுமா? பாடத்திட்டத்தில் இருக்கா? தக்ஷசீலம் அப்படிங்கிற இடத்துல ஒரு பல்கலைக்கழகம் இருந்துச்சு. நாலந்தா அப்படிங்கிற இடத்துல ஒரு பல்கலைக்கழகம் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் இங்கே ஒரு பல்கலைக்கழகம் இருந்தது. இப்படி 7 அல்லது 8 பல்கலைக்கழகங்கள் நம்ம நாட்டில் இருந்துச்சு. ஆங்கிலேயர்கள் வரும்பொழுது கல்வியில் நாம் அவ்வளவு சிறந்திருந்தோம். இந்த சாணக்கியர் தக்ஷசீல பல்கலைக்கழகத்தில் வைஸ் சான்சலர் அப்படின்னு இன்று சொல்லக்கூடிய பொறுப்பாளராக, தலைவராக இருந்த பொழுது ஒரு முடிவுக்கு வர்றாரு. என்ன முடிவுக்கு வர்றாரு? கிரேக்கர்களை நம்ம நாட்டினுடைய பகுதியை விட்டு துரத்த வேண்டும்னு. அதற்காக நம்ம நாட்டினுடைய பெரும்பகுதியை அப்பொழுது ஆண்டு கொண்டிருந்த அந்த அரசுக்கு பெயர் மகத பேரரசு. மகத பேரரசில் யார் ஆட்சி பண்ணாங்கன்னா நந்தர்கள். மகாபத்மநந்தாவிலிருந்து ஆரம்பிச்சு தனநந்தர்கள் வரைக்கும் 9 நந்த மன்னர்கள் இருந்தாங்க நம்ம நாட்டில். அந்த 9வது மன்னனுடைய பெயர் தனநந்தன். தனநந்தன் தான் அப்பொழுது மகத நாட்டினுடைய மன்னன். பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு மகத நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான். சாணக்கியர் அவனிடம் சொல்கிறார், கிரேக்கர்களை நாட்டை விட்டு துரத்த வேண்டும்னு. ஆனால் தனநந்தனுக்கு இதிலெல்லாம் ஈடுபாடே கிடையாது. அவனுக்கு பணம் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம். அதனால போராடுவதற்கு மறுத்து விட்டான். அப்பவே முடிவு பண்றாரு சாணக்கியர், தனநந்தனை பதவியை விட்டு நீக்க வேண்டும். அதற்கு சூட்டபிளான ஒரு ஆள் வேணும். அந்த சூட்டபிளான ஆள் வந்து என்ன பண்ணணும்? மகத நாட்டினுடைய பேரரசராக வேண்டும். அதே சமயத்தில் கிரேக்கர்களை நம்ம நாட்டை விட்டு துரத்தணும். இதற்காக ஒரு சூட்டபிளான மன்னனை தேடிக்கொண்டு போகிறார். கிராம கிராமமாக போறார். அப்படி போகும் பொழுது ஒரு கிராமத்தில் சாணக்கியர் நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு பார்க்கில், ஒரு பூங்காவில் ஒரு 20-30 சிறுவர்கள் வந்து ஒரு விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அந்த சிறுவர்கள் எல்லாருமே மாடு மேய்க்கும் சிறுவர்கள். இவர் வந்து அந்த விளையாட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப உற்சாகமாக இருந்ததுனால சாணக்கியர் அங்கே என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறாரு. அவங்க விளையாடிட்டு இருந்த அந்த விளையாட்டிற்கு பெயர் ராஜக்கிளம். ராஜக்கிளம். இப்பொழுது நான் பேசுவது எல்லாம் பௌத்த மத நூல்களில் இருந்து எடுக்கப்பட்டது. பௌத்த மத நூல்களையும் சமண மத நூல்களையும் இருந்து எடுக்கப்பட்டது. இந்த ராஜக்கிளம் அப்படிங்கிற விளையாட்டை விளையாடுறாங்க. ராஜக்கிளம்னா என்னன்னா, அந்த விளையாட்டில் ஒரு ராஜா இருப்பார், ஒரு மந்திரி இருப்பார், ஒரு சேனாதிபதி இருப்பார், ஒரு அப்புறம் குடிமக்கள் இருப்பாங்க. ஒரு ராஜா எப்படி ஆட்சி நடத்துவார் அப்படிங்கிறத விளையாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. சாணக்கியர் போகும்போது என்ன நடக்குது அப்படின்னு போகும்போது, சாணக்கியர் போகும் பொழுது அந்த மக்கள், குடிமக்கள்ல 2 பேர்த்துக்கு ஒரு லீகல் டிஸ்பியூட். லீகல் டிஸ்பியூட் என்ன? ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை வந்து மன்னர்கிட்ட, மன்னருடைய கோர்ட்டுக்கு வருது. சந்திரகுப்த மௌரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிறுவன், அப்பொழுது அவன் பேர் சந்திரகுப்த மௌரியன் இல்லை, அந்த சிறுவன் அவன் தான் அரசனா அந்த அன்னைக்கு வந்து அந்த விளையாட்டில் ஈடுபட்டு இருக்கிறான். ஒரு பாறை மேலே உட்காந்துட்டு இருக்கிறான். பாறை மேலே உட்காந்துட்டு அந்த 2 பேர்த்தையும் கூப்பிட்டு விசாரிக்கிறான். அப்படி என்ன 2 பேர்த்துக்குள்ள பிரச்சனைன்னு. அந்த பிரச்சனைன்னு என்னன்னு விசாரிச்சு சரியான ஒரு மன்னன் கொடுக்குற மாதிரியே ஒரு தீர்ப்பு அந்த பையன் சொல்றான். சாணக்கியர் அப்படியே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த ஊரை விட்டு அவர் போகவே இல்லை. அந்த ஊரையே தங்குறாரு அந்த அன்னைக்கு. அடுத்த நாள் காலையில் போறாரு. போனால் அதே இடத்துல அந்த மாடு மேய்க்கும் சிறுவர்கள் விளையாடிட்டு இருக்கிறாங்க. என்ன விளையாட்டு அந்த அன்னைக்கு அப்படின்னா, அவங்க நாட்டு மேலே பக்கத்து நாட்டிலிருந்து ஒரு மன்னன் படையெடுத்து வர்றான். உடனே அந்த அன்னைக்கு மன்னனா நடிச்சது யாரு அப்படின்னா அதே பையன். அந்த பையன் என்ன பண்றான், தன்னுடைய படையெல்லாம் திரட்டிட்டு அவங்களோட சண்டை போட்டு அந்த படையை தோற்கடித்து விட்டு தன்னுடைய ஆட்சியை மீண்டும் நிலைநாட்டுறான். இதை பார்த்த உடனே சாணக்கியருக்கு புரிஞ்சிடுச்சு, ஓ நாம தான் இந்த பையன் தான் நமக்கு சூட்டபிளான ஆள் அப்படின்னு அந்த பையனை போய் கேட்குறாரு, நீ யாருப்பா அப்படின்னு கேட்குறாரு. அவன் சொல்கிறான், என்னுடைய பேர் சந்திரகுப்தன். யார் உங்கள் அப்பா என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு கேட்குற. அப்படி அந்த பையன் சொல்கிறான், எனக்கு அப்பா இல்லை, அம்மா தான் இருக்காங்க. அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, வாங்க உங்களை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற ஒரு சின்ன வீடு. அப்புறம் போய் சாணக்கியர் அங்கே போய் அந்த அம்மாவை விசாரித்த பொழுது அவங்க வந்து அந்த அம்மா மௌரியா அப்படிங்கிற வம்சத்தை சேர்ந்தவங்க, ஒரு குறுநில மன்னனுடைய மனைவி, தன்னுடைய நாட்டை இழந்து இப்போ இந்த பகுதியில் வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியுது. அப்போ சாணக்கியர் கேட்குறாரு, ஏம்மா எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா, உங்கள் பையனை என் கூட அனுப்புறீங்களா, நான் வந்து தக்ஷசீலம் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பேராசிரியர், நான் உங்கள் பையனை பெரிய வீரனாக நான் மாற்றி காட்டுறேன், என் கூட தயவு செய்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்குறார். அந்த அம்மா உடனே சரின்றாங்க. உடனே தக்ஷசீலத்துக்கு சந்திரகுப்தன் மௌரியரை அழைத்து சென்று அவருக்கு தேவையான ஒரு ராஜாக்கு வேணுங்கிற எல்லா ட்ரைனிங்கும் கொடுக்குறாரு. இதில் பாரத நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தில் இன்னொரு ஒற்றுமையை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு விடுதலை போராட்டத்திற்கு பின்னாடி ஒரு குரு இருப்பார், மத குரு இருப்பார். நீங்கள் சந்திரகுப்த மௌரியனுக்கு பின்னாடி இருந்தது சாணக்கியர், சத்திரபதி சிவாஜிக்கு பின்னாடி இருந்தது யாரு? துளசிதாசர், ராமதீர்த்தர். அதே போல விஜயநகர பேரரசு, விஜயநகர பேரரசை ஸ்தாபிச்சது யாரு? ஹரிகரன் புக்கரன். அவங்களுக்கு பின்னாடி யாரு இருந்தது யாரு? வித்யா தீர்த்தர். இப்படி நம்ம நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்திற்கு பின்னாடி அந்த சத்திரியர்களை இயக்குவதற்கு ஒரு மதகுரு இருப்பார். நீங்க எல்லா இடங்களையும் பார்க்கலாம், தொடர்ந்து இப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. இப்படி சந்திரகுப்த மௌரியனை ஒரு பெரிய நிபுணனாக மாற்றிய பிறகு அவர் என்ன பண்றாருன்னா, சந்திரகுப்த மௌரியனை கிரேக்கர்களுடைய ஆளுமைக்குட்பட்ட பகுதிக்கு சென்று கிரேக்க இராணுவத்தில் சேர்ந்து அந்த கிரேக்க இராணுவத்தினுடைய எல்லா ரகசியத்தையும் தெரிஞ்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறார். பாருங்க எப்படி அந்த விடுதலை போராட்டம் நடக்குதுன்னு. சந்திரகுப்த மௌரியன் கிரேக்கர்களிடம் சென்று, அப்ப அலெக்சாண்டர் இருக்கிறார் பாரத்துக்குள்ளேயே, அங்க சென்று அங்க கிரேக்க இராணுவத்தில் சேர்ந்து கிரேக்க இராணுவம் எப்படி இயங்குது, கிரேக்கருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குது எல்லாத்தையும் தரவா படிக்கிறார். படிச்சுட்டு வந்து அதற்கப்புறம் தன்னுடைய குரு கிட்ட மறுபடியும் திரும்ப வர்றார். இப்போ we are a full fledged soldier. நீ என்ன பண்ணணும்? இப்போ நான் சந்திரகுப்த மௌரியன் கிரேக்கர்களை அட்டாக் பண்ணுவதற்கு ஒரு நாடு வேணும். இப்போ உனக்கு நாடு இல்லை.
நாட்டுக்கு எங்கே போகிறது நாமா அப்படின்னு ஒன்று சாணக்கியர் சொல்கிறாரு, மகத நாடு. ஐயையோ, மகத நாடா? அது மிகப்பெரிய நாடு, வலிமையான இராணுவம், எங்கிட்ட இராணுவமே இல்லையே, நான் எப்படி வந்து மகத நாட்டை தாக்க முடியும் அப்படின்னு கேட்குறார் சந்திரகுப்த மௌரியன். முடியும், நீ மகத நாட்டை தாக்கி தனநந்தனை டீபோஸ் பண்ணிட்டு you should be the king of Magadha அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய படைப்பிரிவை தயார் பண்ணுறாங்க. தயார் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, முதல்ல மகத நாட்டினுடைய வெளிப்புற பகுதியில் அட்டாக் பண்ணுறாங்க. அப்புறம் நேராக மகதத்துக்கே உள்ளே போய் பாடலிபுத்திரத்தை அட்டாக் பண்ணுறாங்க. ஆனால் இவருடைய இராணுவம் சின்ன இராணுவம், ஈஸியாக தனநந்தன் சந்திரகுப்த மௌரியனை துரத்தி விட்டுறான். இப்போ இந்த வரலாறு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சந்திரகுப்த மௌரியன் அன்று இரவு ஒரு என்ன சொல்லுவாங்க, நாட்டினுடைய எல்லைகளில் அந்த காலத்து மன்னர்கள் வந்து விடுதிகள் வச்சுருப்பாங்க, தர்மசாலைகள்னு சொல்லி விடுதி. அந்த விடுதியில் தங்குறாங்க. தங்கும்போது அங்கே இருக்கிற ஒரு மூதாட்டி, இந்த வரலாறு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சமண நூல்களிலிருந்து எடுக்கப்பட்டது இந்த வரலாறு. அங்கு இருக்கிற ஒரு மூதாட்டி சாணக்கியருக்கு, சந்திரகுப்த மௌரியருக்கு இரவு உணவிற்காக அந்த ஆப்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்பத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஆப்பம் சாப்பிடுவதற்காக பசியோடு இருக்கிறதுனால சந்திரகுப்த மௌரியன் என்ன பண்றாரு, அந்த ஆப்பத்தினுடைய நடுவில் கை வைக்கிறாரு. நடுவில் கை வச்சோன்னா கை சுட்டுடுச்சு, கை எடுத்து உதறாரு, கை எடுத்துட்டு உதறாரு. உடனே சொல்றாரு, அந்த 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 தர்மசாலையினுடைய பொறுப்பாளரான மூதாட்டிக்கு இது சந்திரகுப்த மௌரியன்னு தெரியாது. அந்த அம்மா சொல்றாங்க, நீ என்னப்பா சந்திரகுப்த மௌரிய நாட்டு இருக்கிற அப்படின்னு. என்ன, நான் சந்திரகுப்த மௌரிய நாட்டு இருக்கிறேன், என்ன சொல்றீங்க அப்படின்னா, சந்திரகுப்த மௌரியன் ஒரு நாட்டை அட்டாக் பண்ணோம்னா நாட்டினுடைய மையத்தை போய் அட்டாக் பண்ணா அது பவர்ஃபுல்லாக இருக்கு அங்க. அதே மாதிரி நீ ஆப்பத்தினுடைய மையத்தில் கை வைக்கிறா, சூடான ஆப்பத்தை எப்படி சாப்பிடணும், ஓரங்களில் கை வைக்கணும். நீ அது இல்லாம சந்திரகுப்த மௌரிய நாட்டை போய் நடுவில் பாடலிபுத்திரத்தை அட்டாக் பண்ணா ஈஸியாக தனநந்த தோக்கடிச்சிட்டா அப்படிங்கிற பெரிய உண்மையை இந்த மூதாட்டி சொல்றாங்க. சந்திரகுப்த மௌரியன் பாடத்தை கற்றுக்கொண்டார். அதற்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அந்த படையை எடுத்துக்கொண்டு கொரில்லா வார்ஃபேர், அந்த கொரில்லா வார்ஃபேர்ல நாட்டினுடைய எல்லைகளை தாக்குறாரு. அதுல வந்து சந்திரகுப்த மௌரியனுடைய ஆர்மியில 5 கணங்கள் இருந்துச்சு. 5 கணங்கள்னா என்ன, 5 பிரிவு. அதுல ஒரு பிரிவுக்கு பேர் என்ன தெரியுங்களா? சோரகனா. சோரனா என்ன ஹிந்தியில? திருடன். எப்படி திருடர்கள் எப்படி இது படையில சேர்ந்தாங்க அப்படின்னா சாணக்கியர் சொல்றாரு, அவன் திருடனா இருக்கலாம், ஆனா தேசபக்தி உள்ள திருடன்.
அதனால தாராளமாக சேர்த்துக்கலாம்னு சோரகணான்னு ஒன்று இருந்தது. இப்படி பண்ணி மகத நாட்டினுடைய பெரும் பகுதிகளை பிடிச்சு பெரிய இராணுவத்தை சேர்த்து கொண்டு தனநந்தனோட போராடி தனநந்தனை டீபோஸ் பண்ணிட்டு சந்திரகுப்த மௌரியன் தன்னை மகத நாட்டினுடைய இளவரச ராஜாவாக சாணக்கியருடைய தலைமையில் மகத நாட்டினுடைய சக்கரவர்த்தியாக மாறுறாரு. சக்கரவர்த்தியுடன் மாறின உடனே சாணக்கியர்கிட்ட கேட்கிறாரு, அடுத்து என்னான்ட்டு. அடுத்து என்ன? கிரேக்கர்களை வெளியே தள்ள வேண்டும். அப்பொழுது அலெக்சாண்டர் நம்ம நாட்டை விட்டு வெளியே போயிருந்தார். கிரேக்கருடைய பகுதி பெரும்பாலும் செலூக்கஸ் நிக்கேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரேக்க நாட்டு தளபதியுடைய கண்ட்ரோல் இருந்துச்சு. சந்திரகுப்த மௌரியன் பெரும் படைகளை திரட்டிக்கொண்டு மற்ற மன்னர்களுடைய உதவியுடன் பெரும் படைகளை திரட்டிக்கொண்டு அங்கே செலூக்கஸ் நிக்கேட்டரை உடைய பகுதிகளை தாக்குவதற்காக பெரிய இராணுவத்துடன் சென்று அங்கு நடந்த சண்டையில் செலூக்கஸ் நிக்கேட்டருக்கும் சாணக்கிய சந்திரகுப்த மௌரியனுக்கும் நடந்த அந்த சண்டையில் வந்து செலூக்கஸ் நிக்கேட்டர் நாட்டினுடைய எல்லையிலிருந்து வெளியே துரத்தப்படுகிறார். அது மட்டும் இல்லை, கிரேக்க நாட்டுடைய கவர்னர்கள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, சாணக்கியருடைய ஏற்பாட்டில் அந்தந்த பகுதிகளில் பெரும் புரட்சி வந்து அவர்களும் தோற்கடிக்கப்படுகிறார்கள். ஆகவே என்ன நடந்ததுன்னா, சந்திரகுப்த மௌரியன் மகத நாட்டினுடைய மன்னன் ஆனதுக்கு அப்புறம் they were all driven out from the rest of Bharat. நம்ம நாட்டினுடைய எல்லை ஹிந்துகுஷ் மவுண்டன், வடமேற்கு மல்லை வந்து ஹிந்துகுஷ் மவுண்டன் அப்போ முடிவாயிருது. அப்போ அதற்கு பின்னாடி சந்திரகுப்த மௌரியன் நம் நாட்டினுடைய பெரும்பகுதியை நீங்க பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். பாடலிபுத்திரம் எங்க இருக்கு? பீகார்ல இருக்கு. அங்க இருந்து தெற்கே மைசூர் வரைக்கும். ஏன் சில ரெக்கார்ட் சொல்லுது திருநெல்வேலிக்கு கூட சந்திரகுப்த மௌரியனுடைய படை வந்ததுன்னு சொல்லி. அப்படி பாரதம் பூராவும் எந்தவித வெளிநாட்டினுடைய பாதிப்பும் இல்லாம சந்திரகுப்த மௌரியன் ஒரு குடையின் கீழ் ஆண்டான். இந்த வரலாறை நான் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஆர்சி மஜும்தார் அப்படின்னு நம்ம நாட்டினுடைய பெரிய தலை சிறந்த ஹிஸ்டாரியன், அந்த புத்தகம் படிக்கலாம். சமண மதத்தினுடைய ரெக்கார்டுகளை படிக்கலாம். பௌத்த மதத்தினுடைய ரெக்கார்டுகளை படிச்சீங்கன்னா சந்திரகுப்த மௌரியன் எப்படி எந்த வார் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி செலூக்கஸ் நிக்காட்டரை தோற்கடித்தான் அப்படிங்கிற விளக்கத்தெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். இன்று இதோட முடித்துக் கொள்வோம். இப்போ என்னாச்சு, அலெக்சாண்டர் நமது நாட்டின் மேலே படையெடுத்து வந்து சிறு பகுதியிலே பிடித்திருந்தாலும் கூட சந்திரகுப்த மௌரியன் காலகட்டத்திலே அந்த பகுதியிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டு நமது நாடு முழுவதும் பாரதிய மன்னர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்தது. உண்மையில பார்க்க போனா நம்ம நாட்டினுடைய முதல் சுதந்திர போர் அப்படிங்கிறது இதுதான். இப்போ 1857 நாம் முதல் சுதந்திர போர்னு சொல்றோம். அப்படி சொன்னா இதுவுமே தவறான விளக்கம். என்ன காரணம்னா, அப்போ 1857க்கு முன்னாடி எப்படி இருந்தது? நாம் சுதந்திரமாக இருந்தோமா அப்படிங்கிற கேள்வி வருது. 1857 வரைக்கும் நாம் சுதந்திரமாக இருந்திருந்து அப்புறம் 1857 அதை எதிர்த்து போராடி இருந்தால் அதை முதல் சுதந்திர போராட்டம்னு சொல்லலாம். ஆனால் 1857க்கு முன்னாடி நாம் சுதந்திரமாக இல்லையே. அப்போ 1857க்கு முன்னாடி அப்போ இருந்த ஆட்சியை எதிர்த்து போராடிய நிறைய வீரர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சுதந்திர போராட்டம் பண்ணவங்க இல்லையா? இதை பற்றி எல்லாம் நாம் வரப்போகிற செஷனில் பார்க்க போகிறோம். இப்போ இதோட முடித்துக் கொள்வோம்.